லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். ராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் பொழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்திலுமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலைமேயாரா அமுதே அடியீர் கருளாயே. எல்லாம் அல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2379வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 3ஆம் திருமொழியுடைய 8வது பாசுரம் 928வது பெரிய திருமொழி பாசுரம். அரக்கர்கள் உயிரோடு எஞ்சியிருக்கிற அரக்கர்களை அழைத்து குழமணி கூட கூத்து ஆடுவோம் என்று அழைக்கிற பாசுரங்கள் இது. ராமாவதாரத்தை அனுபவித்து வருகிறார். அரக்கர்கள் பேசுவது போலவே 20 பாசுரங்கள். அதிலே இது 18வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலிதும்சம் கவிலோக திவாகரம் யசிகோபி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சொர்மானவேல். நெஞ்சுக்கு இருள்களை தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரதமய பஞ்சு கடலில் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்க மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வாணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தொருள வேணும் துணிந்து. 928வது பாசுரம். கவள யானை பாய் புரவி தேருடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளன் தன் தமர் கொல்லாமே. தவள மாடம் நீட அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண ஆடீர் குழமணி தூரமே. சென்ற பாசுரத்திலேயே சொன்னது போல மீதி இருக்கிற அரக்கர்களை பார்த்து ஏற்கனவே சரணடைந்திருக்கிற அரக்கர்கள் சொல்லுவதான பாசுரம். ஏ அரக்கர்களே, கவளம் கவளமாக உண்ணக்கூடிய யானைகள், பாய்ந்து ஓடி வரக்கூடிய குதிரைகள், அது தவிர தேர்கள், காலாட்படை என்று 4 வகை சேனைகளோடு இருந்த நம்முடைய ராஜாவான ராவணனை வெற்றி பெற்று விட்டான் ராமன். அப்படி வென்ற ராமன் நம்மை கொல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் சரணடைந்திருக்கிறோம், அதே போல நீங்களும் அவனுடைய புகழை பாடி சரணடையுங்கள், அவன் உன்னை ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லுகிறார்.
சொல்லுகிற போது சொல்கிறார், தவள மாடம் நீடயோதி காவலன் தன் சிறுவன் என்று வெள்ளையாக இருக்கக்கூடிய பளிங்கு பளிங்கு நிறத்திலே இருக்கக்கூடிய வெண்மையான மாட மாளிகைகளால் நின்றிருக்கிற அயோத்தியினுடைய தலைவன் தசரதன், அவனுடைய குமாரன் ராமனுடைய, எப்படிப்பட்ட ராமன், குவளை மலர் போல நிறத்தை உடையவனான ராமபிரான் காணும்படியாக வந்து அவனுடைய வெற்றியை நாம் கொண்டாடும்படி நடனமாடினால் அவன் நம்மை உயிரோடு விடுவான். உயிர் பிழைக்க அது வண்டிதான், உயிர் பிழைப்பதற்கு அது மட்டும்தான் நமக்கு இப்போது ஒரே உபாயம் என்று எஞ்சி இருக்கிற இலங்கையிலே தங்கி இருக்கிற அரக்கர்களை பார்த்து இங்கே சரணடைய வந்த அரக்கர்கள் பாசுவதான பாசுரம். சென்ற பாசுரத்திலேயே சொன்னார், அங்கே இருந்து வீண் ஜம்பம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ராவணன் மடிந்து விட்டான், வீணாக அவனை ராமனை எதிர்த்து வெல்வோம் என்று ஜம்பம் எல்லாம் பேசிக்கொண்டு திரியாதீர்கள், வந்து சரணடையுங்கள், வாங்கள், அனுமானை முன்னிட்டுக் கொண்டு சரணடைவோம் என்று சொன்னவர்கள் இந்த பாசுரத்திலே நேரடியாகவே பெருமாளையே சரணடைந்து அவன் முன்னால் நாம் குழமணி கூத்தாடுவோம், குழமணி தூரம் ஆடுவோம், அந்த கூத்தாடுவதில் அவன் மகிழ்வான், நமக்கு உயிர் பிச்சை அளிப்பான் என்று சொன்னதான பாசுரம் இந்த 928வது பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். கவள யானை பாய் புரவி தேரோடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளன் தன்தமர் கொல்லாமே. தவள மாடம் நீட அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண ஆடி குழமணி தூரமே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுவாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.